எனக்கு திருமணம் ஆனது நான் போய் பார்த்து திருமணம் ஆகலை. எங்கள் அம்மா அப்பா பார்த்து தான் எனக்கு திருமணம் பண்ணி வச்சாங்க. நான் முகவி பார்த்துட்டு வரவா, நீ வர்றியாடான்னு கேட்டாங்க எங்கள் அம்மா. அப்படி கேட்டால் என்ன அர்த்தம்? வராதேன்னு அர்த்தம். நீ வர்றியாடான்னு வாடான்னு கூப்பிட வேண்டியது தானே, கூப்பிடல, வர்றியாடான்னாங்க. நீங்களே பார்த்துருவாங்க. பார்த்துட்டு வந்தாங்க. கல்யாணமெல்லாம் ஆயிட்டு கல்யாணம் பார்த்துட்டு வந்தோடனே நான் என் கேட்டேன் எங்கள் அம்மாக்கிட்ட, பொண்ணு எப்படிம்மா நல்லா இருக்கா அப்படின்னு கேட்டேன். ஹே, மகாலட்சுமி மாதிரி இருக்காடா அப்படின்னு. மகாலட்சுமி மாதிரி இருக்காடா. நம்ம அந்த அமுதம் சொல்கிறோம்ல, அது மாதிரி தான் பார்க்காமலே சொல்கிறது என்ன, மகாலட்சுமி மாதிரி இருக்காடா அப்படின்னு. நான் அப்புறம் கல்யாணம் ஆகி ஒரு வாரம் கழித்து எங்கள் அம்மாக்கிட்ட கேட்டேன், என்னம்மா என்னம்மா மகாலட்சுமி மாதிரி இருப்பான்னு சொல்லி சொன்னியம்மான்னு. அதுக்கு எங்கள் அம்மா சொன்னாங்க, மகாலட்சுமியை இப்படி தாண்டா இருப்பா அப்படின்னு. இப்போது அதுக்கு பிறகு நான் எங்கள் மாமியார் வீட்டுக்கு போகிறேன்ல, இப்போது நான் சார் அந்த அம்மா இறந்து போகிற வரைக்கும் அவங்கள நான் பார்த்ததே இல்லை சார். என் மாமியாவை நான் பார்த்ததே இல்லை. போவேன், ரெண்டு நாளைக்கு அங்கே இருப்பேன். கிளம்பும்போது இப்போவே போகணுமான்னு ஒரு குரல் வரும். நானும் பார்ப்பேன், ஆள் இருக்காது. குரல் தான். அந்த கதவுக்கு பின்னால் இருந்துக்கிட்டு பேசுவாங்க சார். எனக்கு எதுக்கு வரக்கூடாது, மா மாப்பிள்ளை முன்னால் மாமியா வரக்கூடாதுன்னு நினச்சி ஒதுங்கி இருந்த காலம் அது. அப்படி இருந்துக்கிட்டு நான் சொல்கிறது, நான் ஏன் ரெண்டு நாள் கழித்து போகலாமேம்பாங்க. இல்லை எனக்கு வேலை இருக்குன்னு நான் கதவுக்கிட்டே பதில் சொல்லுவேன். கதவு மறுபடியும் சொல்லும், அடுத்த தடவை வரும்போதாவது ஒரு நாலு நாள் தங்குற மாதிரி வாங்கம்மா பார்ப்போன்னு நான் கதவுக்கிட்டே சொல்லிவிட்டு நான் வந்திருக்கேனே தவிர அவங்கள நான் பார்த்தே இல்லை சார். இதுதான் ஐயன் என் வாழ்க்கையில் மாமியார் விஷயத்தில் நடந்தது. அப்படி தான். நான் அப்புறம் நினச்சி பார்க்குறேன், ஏன் வரமாட்டேங்கிறாங்க, ஏன் வரமாட்டேங்கிறாங்க? ஒரே காரணம்தான் சார். மாமியா மனைவி மாதிரி தானே இருப்பாங்க, அவங்க பொண்ணு தானே இவங்க, முகஜாடை அப்படி தானே இருக்கும். இப்போ எங்கள் அம்மா அவங்க அவங்களோட அம்மா எப்படி இருப்பாங்க, அதே முகஜாடையில் ஒரு கிழ தோட்டத்தில் இருப்பாங்க இல்லையா, வயசான தோட்டத்தில். அதை பார்த்தா மாப்பிள்ளைக்கு என்ன நினப்பு வருமா, இவளும் அப்படி தானே ஆவான்னு நினச்சிருவாங்க. இவளும் அப்புறமா இப்படி தானே ஆவா அப்படின்னு நினச்சா இப்போவே வெறுக்க ஆரம்பிச்சிருவானா. அதுக்காகத்தான் இப்போ வேணாண்டா ஏன் போவானே அவன் எதுக்கு அப்படின்னுட்டு. பார்த்தீங்களா எவ்வளோ பேர் ஆதரிக்கிறாங்க பாருங்க.